சிறப்பு சிறப்பு. உம்மால சூப்பரா அண்ணமா. முட்டு போடு முட்டு போடு முட்டு போடு. உம்மால பிரமாதமா அண்ணமா. உம்மால சூப்பரா அண்ணன். உம்மால கீகின்னு கீச்ச. உம்மால டான்ஸுனா தான் டான்ஸு. உம்மால அந்திரு பண்ணிட்டு நீ
ஏ என்னடா எத்தனை உங்க அம்மால என்னம்மா
என்னம்மா இதெல்லாம் புது டென்டில் போய்ங்குதுமா.
என்ன ட்ரெண்டில் போய்ங்குது?
2025 எவனா சண்டை வந்தானோ போட வடானா இப்போ கேட்கல.
ஆ
எட்டு ஒன்னே தான் உங்க மேலே உங்க மேலே என்ன உங்க மேலே புது மாடல் போய்ங்குது.
இதவார் எங்க அம்மால கும்மால இழுத்த ஒப்பனை இழுப்பேன்.
ஆ இசுமோ சும்மா தான் குளிருக்கு உக்காந்துங்கிறான். இசுமோ அவனாவது ஜாலியாக இருக்கும். பனியில் பாவம் அழுதுங்க இருக்கிறான்.
ஐயா நான் வரேங்க, ரொம்ப நன்றி.
போ போ. ஆ
வரேன். ஐயோ பணம் காணோம்.
என்னம்மா
என்னதா இங்கே வச்சு பண்ணுமா?
அங்க வச்சு
இங்கே வச்சு பண்ணோம். நான் அரண்மனையில் அப்போதுலேருந்து வேலை செய்கிறேன்.
ஆமா, நாங்க எதுக்கு எடுக்க போறோம்?
நான் எடுக்க மாட்டேன். அவரும் அரண்மனையில் அப்போதுலேருந்து வேலை செய்கிறாரு, அவரும் எடுக்க மாட்டார். இவங்க இளவரசர் இளவரசி அம்மா இவங்களாம் எடுக்க மாட்டாங்க.
என்ன ஜந்துக்கள்னே தெரியலம்மா அந்த ஒரு பிறவி.
இங்கே புதுசாக கல்யாணம் வந்த வந்தான் பாவம் ஏழை வீட்லேருந்து வந்துக்கிறாங்க. ஒரு வேளை அவங்கன்னா எடுத்தாங்களே என்னவோ.
ஏய், யாரு?
யாரு யாரு?
எங்க அம்மாவா?
யாருடா?
மகாராணி அம்மா.
மகாராணி.
மகாராணி. அவங்க எடுக்க போறாங்க.
ஒரு நேரம் ஏழை வீட்டுல இருந்திருக்கலாம்.
ஆ
இப்ப யாரு நாட்டுக்கே மகாராணி.
மகாராணி ஆச்சு.
அவங்க ஏன் எடுக்கிறாங்க?
அப்படியா? சரி பரவாயில்ல, பார்த்துமா. என்கிட்ட எழுது இல்லையா? எல்லாம் கை காட்டுங்க.
ஏன்?
ஐயா
ஏய்
காட்டுங்கம்மா. ஆ நீ காட்டு மன்னர், நீ காட்டு. ஆ அவர் எடு, நீ காட்டுமா.
யாருக்கிட்டே நாங்க எடுக்க போறோம்?
அப்பா, அவன் தான் நம்மள செக் பண்ணான்னு
பாரு
ஐயோ
பார்த்தான்.
பாருமா, பாருங்க பாருங்கப்பா, பாருங்க யார் எடுத்து வச்சுக்கிட்டு.
என்னம்மா வேலை இதெல்லாம்? என்ன இது வேலை? நீங்களா ஒரு மகாராணியா நீங்க?
அவன் தான் கையில கொடுத்தா.
அவன் கொடுத்தானே இந்த மாதிரி இந்த பணம் தான் இதுவான்னு பாருங்கன்னு காமிக்கிறதுல முதவே.
ஓ நானும் லூசா மென்டலா நான் கொடுக்கறதுக்கா? நான் ஏன் கொடுக்குறேன்? துட்டு ஒன்றா நான் எடுத்து மாறேன் சரக்கு அடிக்கிறதுக்கா?
மகனே பாரு மகனே, நீங்க
பாரு மகனே வா.
ஆமா, ஆனா எங்க அம்மா கையில இருந்தது பணம், அதை மட்டும் பார்த்தேன். யாரு
அண்ணா
ஆமா மகனே,
கொடுத்தாங்கன்னு தெரியல.
அப்படிலாம் இல்ல, அவன் கீழே இருந்தது
எல்லாரும் மரியாதை கொடுத்து பேசுறவங்க தான்.
சரி வாங்கிக்கம்மா வாங்கிக்கம்மா.
எடுத்து கொடுத்து பத்திரமா வச்சிருப்பான்னு சொல்லியிருக்கிறான்.
ஏ கொடுங்கம்மா.
கொடுத்துருமா.
ஏன்னா சரியா கதை என்ன?
இன்னொருத்தர் பணத்துக்கு நான் ஆசைப்பட மாட்டேமா. நான் வேணா எவ்வளவு பேருக்கு கொடுப்பேன்.
ஆமா, இன்னொருத்தவங்க தான் ஆசைப்பட மாட்டேன்
சரி சரி.
ஆஹா
ரொம்ப.
ஏன் கஷ்டப்பட்டு ஆச்சு,
பாரு வல்லர்மா நானு.
டாய் அபர்தா, இன்று ஆடலா அபாரம்,
சாணிலாம் போட்டுச்சு.
அபாரம்.
பாடலா பரவசம், கண்களுக்கு செவிக்கு விருந்தாகிவிட்டது. இந்த ஆடலோசை பாராட்டி அம்மா, உனக்கு நாடு வேண்டுமா, நகர் வேண்டுமா, பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா?
சரி சரி,
பணம் வேணுமா?
எது வேண்டுமானாலும் கொடுக்க சித்தமாக காத்திருக்கிறோம்.
தாராளமா கேளுமா, என்ன வேணும்னு கேளுமா.
என்ன வேணுங்கிறே?
எனக்கு இது வேணாங்க, எனக்கு எதுவுமே வேணாங்க.
இது
கேளுமா கேளுமா,
ஏம்மா?
டேய்,
என்ன வேணும்?
கஷ்டப்பட்டு நாட்டு எதுவும் வேணாம்னு சொல்லக்கூடாதுமா.
இப்பிறவி நான் இப்பதான் பார்க்கிறேன், ஆசையே இல்லாத பிறவி.
ஐயோ,
ஆமா,
இல்லை இல்லை வேற ஏதோ தோணுது.
ஏம்மா வேற என்ன வேணுமா?
எனக்கு
எது கேட்டாலும் தரோம், கேளுமா.
அப்ப நான் எது கேட்டாலும் கொடுப்பீங்களா?
கண்டிப்பா.
தாராளமா.
உங்க அரண்மனை எதுனா எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுக்குறீங்களா?
இவ்வளவுதானா?
இவ்வளவுதானா?
நாங்களும் இதை தான் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம்.
இல்லை அந்த பொண்ணு
என்
ஏங்க
பப்ளிக்கா என்கிட்ட சொல்லிச்சுங்க,
மனைவியோ
பாத்ரூம் ஆள் இல்லைன்னு தேடி
என்ன
எஜமா எஜமா,
இருந்தேன்.
இருங்க, அது ஐயா சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
அந்த பொண்ணு பப்ளிக்கா என்கிட்ட சொல்லிடுச்சு.
என்னன்னு?
ஏன்னா தெரு ஆடினாக்கா அவன் கூப்பிட்றானா, ரொம்ப பேஜாராக்குதான்.
எங்க?
ஓ, அதில் பார்த்த உடனே கூப்பிடுறாங்களா?
எங்கே கூப்பிட்றான்னு யாருக்கு என்ன தெரியும். ஆனால் எங்கள் அசிங்கமாக இருக்குது. ஆனால் அரண்மனையில் வந்து நான் ஆடுறேன், மன்னராக பார்த்து எதனா இடம் கொடுத்தா அங்கேயே தங்கின்னு மன்னர் கேட்டால் நான் அப்பப்போ ஆடுறேங்க.
டேய், என் நாட்டில் ஏழை என்பது இருக்கக்கூடாது. என்னை போல் வாழ்வந்தால் மனிதன். அம்மா, நீ எப்போது என் நாட்டுக்கு நீ நாட்டியக்காரியா வந்தாயோ என் நாட்டிய வேலைக்காரியாக இருக்கிறார். எனது மனைவி நின்றாதான் ஒரு ஆளை தேடிந்தான்.
ஐயோ ஐயா ரொம்ப நன்றிங்க.
எங்க அம்மா சொல்றபடி நீ வேலை செய்தா
ஏம்மா எழுந்துருமா, எழுந்துருமா,
அவ காலில் இல்லை இடம்
போதும்மா.
எழுந்துருமா.
போடுறேன்.
இங்க பாருமா, எங்க அம்மா என்ன சொல்றாங்களோ அந்த வேலை செய்தா போதும்.
வா, எப்போது பாக்குறேன்.
மகனே,
மன்னர் எவ்வளோ
என்னம்மா வேலை விட போற அவளுக்கு?
பாத்ரூம் கழுவ ஆளுன்னு தேடி இருந்தேன்.
சரி சரி பரவாயில்ல, ஏதோ ஒரு வேலை.
பாத்ரூம் கழுவியாமா?
ஏதோ ஒரு வேலை கொடுக்குறீங்களா, அது போதுமா?
ஏம்மா பாத்ரூம்ல கழுவியா?
பாத்ரூம் கழுவுறதுக்கு ஆள் தேடுறீங்களா?
இதுக்கு முன்ன அந்த அம்மா தான் கழுவி இருந்தாங்க.
ஆமாம்மா, ஏதோ ஒரு வேலை விடுமா, அதுல போயிட்டு இருக்கு.
அப்படியா?
அம்மா, அது
எந்த வேலையா இருந்தாலும் சுத்தமா செய்யறவிடா.
ஆமா
மட்டுமல்லாமல்ல, உண்ண உணவு, உடுக்க உட, இருக்க இடம், தனி கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு உனக்கு.
சுத்தமா செய்யணும்.
ஆ
ஆமாம்மா,
எனக்கா?
ஆமா ஆமா, கச்சாட்டு போ
ஆமா,
நீ அனாதையா அலையக்கூடாது.
போ போ.
நீ எங்கே செல்லு.
உணவு உடை எல்லாமே வா.
மொத்தம் உந்து தான் பின்னாடி இது பாரு போ.
எல்லாமே இங்கே தங்கிடுங்க.
தொடப்பு கட்டி அடிப்பேன் அவன் லோக பையன் வரான்,
ஏமா
அவன் வந்தாலும் கச்சா பால் திறக்காத.
டாக்டர் வேலை பாக்குறான் எனக்கு.
ஏண்டி, எனக்கு துணையாத்தான் வரணும், வெனியா வரக்கூடாது, சரியா?
நான் யாருக்கும் துணையா தான் இருப்பேன். வெளியே
ஆமா.
ஏம்மா அதான் பேச்சு, நீ போமா.
பாருங்க மாமா,
நீ போய் ரெஸ்ட் எடுமா, போமா.
மாமாவா?
ரொம்ப நன்றிங்க,
நீ உணவருந்து
ஓய்வெடு ஓய்வெடு, போமா.
ரொம்ப நன்றி.
டாடா டாடா. ஆ ஆ ஆ ஆ
வரேன் மாமா, பாய்.
ஆ மாமா,
மாமா நான் என்ன உறவே
அண்ணா ஏய் சித்தி பொண்ணு.
எப்ப சென்று வருவாய்?
ஐ
ஐயோ, சித்தி பொண்ணு அண்ணன் தானே.
டேய்
சித்தி பொண்ணுனாக்கா பொண்ணு அண்ணன் தங்கச்சவன்
இல்ல இல்ல, அவர் எனக்கு மாமா முறை தான். எங்க பெரியப்பா பையன் அவரு சொந்த பெரியப்பா.
ஆ
ஓ, உமாரையே
மூடுங்க அடி அப்பால நீங்களும்
சித்தி
போறமா.
முறைங்களும்.
பொண்ணுன்றா மாமா.
சித்தி பொண்ணுமா, பெரியப்பா பொண்ணு.
என்னடா எந்த நாட்டுல இருந்து நான் வந்துக்கிறீங்க நீங்க? என்ன என்ன
என்னப்பா பண்றீங்க அப்படி?
ஆனா மாத்தி மாத்தி சொல்லுங்க தம்னு நீ போமா.
சித்தப்பு பொண்ணு பெரிய பொண்ணு மாமான்னு கூப்பிட்டுக்கிறீங்களே என்ன?
சரி வரேன்
போமா, நீ போயிட்டு வாமா.
சனி முடிச்சுக்கிறேன்.
ஓய்வெடு, போ போ போ.
டேய், அது எனது மக்கள் வரவேற்பாக இப்படி வரும் எதிர்பார்க்கவே இல்லை.
சரிங்க. ஆ ஆமாம், எல்லாருக்கும் ஏடிஎம்ல போட்டுங்க.
அழகான ஒரு பெண்ணை அழைத்து வந்தார். கொடுக்க வேண்டிய சன்மானத்தை
போட்டாச்சா?
மொத்த பேரும் குத்துட்டேன்.
சீக்கிரம் தரப்பு.
ம்.
என் அருமை செல்வமே.
அப்பா நான் மலர்வன போயிட்டு வரேன்ப்பா.
அம்மா, இப்போ நீ கன்னி பருவத்தை விட்டு மங்க பண்ணு விட்டாய். உனக்கு ஏற்ற வரனை பார்த்து திருமணம் முடிப்பது தாய் தந்த கடமை அம்மா.
அப்படியா?
ஆமாண்டா.
ஐயோ இப்போ கல்யாணம் வேணாங்க.
ஏண்டா
போனால் இன்னும் 4 மாதம் போட்டோம். நகை வேற குறைய போதும்.
4 மாசம்
1,000 ரூபாய் ஒரு சவரம் இறங்க போகுது.
இன்னும் 4 மாசம்
1.5 ரூபாய்.
ஆ
மேலதான் ஏறுடே விளங்காதானே.
மேலதான் மேலதான் ஏறுமா, கண்டு இறங்காது.
அப்போ கல்யாணம் பண்ணி.
இதுவரை ஏறிய வேலை இறங்குனது கிடையாது, மேலதான் போவோம், போக போக தான் போயிருக்கு.
ஆஹா மேலே சரி பரவாயில்ல.
அம்மா, ஒரு பெண்ணின் மேல் 21 வயது.
ஆ ஆ
அந்த 21 வயது திருமணத்தை முடித்து இல்லறத்தில் இன்புற்றால் தான் மாலை செல்வம் பிறக்கும்.
அப்படியா?
ஆமாண்டா.
அப்பா உங்களுடைய விருப்பம் போலயே அதை செய்யுங்கப்பா.
இல்லைன்னா கொட்டின்னு சொல்லுவாங்க. அப்படியா?
ஆமாப்பா.
சரி, மாப்பிள்ளை தேடுற, நீ உணவருந்து ஓய்வெடுப்பா.
சரிங்கப்பா.
அப்பா, வெளிநாட்டுல வந்தல்லவா, நாட்டு நகரம் எல்லாம் வர வேண்டும் அப்பா.
என்ன? ஆமாண்டா, உண்மை. அயல்நாட்டில் வந்த பிள்ளை சீக்கிரமாக சென்ற நகரம் வந்து.
அப்பா உனக்கு தெரியாதே, நான் வரேன் போ.
ஆமா, நீ கூட வா, எனக்கு தெரியாது இல்ல, போயிட்டு வா.
ஆ போ போ. ஆ போ போ.
டேய், என் பிள்ளைக்கு துணையா மட்டும் போ, வினையா போன இருக்காது, தலை இருக்காது.
ஆ சரிங்க, ஆகட்டும், நான் பார்த்துக்கிறேங்க. சரி சரி. அரண்மனையில் யாரும் கிடையாது, மகாராணி தனி தாங்கிறாங்க.
ஏய், எங்க எது பேசுற?
என்ன பண்ண போற?
ஆகட்டும்.
போடா விளங்காத.
சரி பார்த்துக்க வரேன்.
அம்மா கற்பகம், வந்த பிள்ளைகளுக்கு விருந்தளிப்பாய்.
அத்தா. சரிங்க, போயிட்டு வரேங்க.
சீக்கிரம் சென்று வருவான்.
tamilarangam நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் தமிழரங்கம் யூடியூப் சேனல். எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.